அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று ஒரு இந்த சின்ன ப்ராங்க் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதாவது எனக்கு மெசேஜ் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அக்கா எந்த நாட்டுக்கு போகிறீங்கன்னு. கண்டிப்பாக அந்த டைம் வரும்போது நான் சொல்கிறேன். இன்னும் ஒரு 3 வீக்ஸில் கிளம்பும் போது நீங்களே பார்ப்பீங்க. அண்ட் இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ வாங்க இந்தியா காணொலிக்கு போகலாம். இந்தியா காணொலி வந்து இப்போ டிசம்பர்னாலே கிறிஸ்மஸ், அதாவது 24 வரைக்கும் கிறிஸ்மஸுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ அதுதான் நாங்களும் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து தேர்ட் அட்வென்ட். ஸோ மூணாவது அட்வென்ட்டுக்கு வந்து எல்லாருக்கும் விஷ் பண்ணிக்கொண்டு நான் வந்து இன்றைக்கி வந்து நுட்டெல்லா பிளெட்சியன், அதாவது நியூட்டெல்லாவில் பிஸ்கெட் ஒன்று செய்து காட்ட போகிறேன். ஈஸியான ஒரு முறையில் தான். நான் வந்து எப்போவும் அந்த இலவுவாக என்னெல்லாம் செய்யலாமோ அதான் செய்வேன். அன்னைக்கு மில்க் டாஃபி செஞ்சேன், அது ஈஸியான முறை தான். அண்ட் ஆல்ரெடி வந்து பவுண்டி சாக்லேட் மாதிரி அந்த தேங்காய் பூவில் செய்து காட்டியிருக்கேன், அதுவும் ஒரு ஈஸியான முறை தான். அண்ட் இன்றைக்கும் அந்த நியூட்ரெலாக்கு வந்து தேவையான மூணே மூணு பொருள், கோதுமை மாவு, நீங்கள் விரும்பினா ஒரு எக்கு போடலாம், அண்ட் நியூட்டெல்லா, அந்த மூணை வச்சு தான், அண்ட் பவுடர் சுகர், சரியா? சுகர், பவுடர் சுகர் தான். அந்த மூணை வச்சு தான் நாங்கள் இது செய்ய போகிறோம். ஸோ வாங்க இன்க்ரீடியன்ஸை பார்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ அளவு தேவைன்னு பார்த்துட்டு காணொலிக்கு போகலாம். ஸோ நான் இப்போ எடுத்திருக்கிற பொருள் வந்து 300 கிராம் ஆஃப் ஃப்ளவர், அதாவது 300 கிராம் கோதுமை மாவு அண்ட் 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். அடிஷ்னலாக நான் போட போகிறது வெனிலா சுகர் நான் போட போகிறேன். அண்ட் 360 கிராம் நியூட்டெல்லா தேவைப்படும். ஸோ அந்த மூணும் நான் வந்து எக் யூஸ் பண்ண போகிறது இல்லை. அண்ட் எக் யூஸ் பண்ணாமல் நீங்கள் இது பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வாங்க செய்முறையை பார்ப்போம். ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டு நீங்கள் அந்த கை மிஷின் இருந்துச்சுன்னா அதாலேயும் செய்யலாம். என்கிட்ட இந்த மிஷின் இருக்குனால நான் இந்த மிஷினால் செய்ய போகிறேன். கொஞ்சம் சத்தம் கேட்கும்.
இப்போ மாவு போட்டு தான் மிக்ஸ் பண்ணேன். ஒரு தூரம் வந்து ஏன் கஷ்டப்படணும் மிஷின் இருக்கும் போது, ரைட்? ஸோ அதான் நானும் இது ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். பட் I think நல்லா வரும்னு. கிறிஸ்மஸ் டைமில் கண்டிப்பாக வெயிட் போடும், எல்லாருக்குமே வெயிட் போடும். ஏன்னா குளிர்ந்து தானே. இதை போட்டு ஃபுல்லாக ஃபேஸுக்கு மிக்ஸ் பண்ணுவோம். அதை நான் எப்படியாச்சும் வெளியில் எடுத்துருவேன். வருது, பரவாயில்ல. சின்னதை எடுத்தா தான். ஈஸியாக ஒர்க் நடக்கும். எல்லாரும் கேட்டிருந்தீங்க யார் அந்த விருந்தாளி, யார் அந்த விருந்தாளின்னு. கெஸ் பண்ணுங்க யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு. அவங்க வீடியோக்கு வர விரும்பாதனால தான் நான் காட்டலை, இல்லாட்டி காட்டியிருப்பேன். மிக்ஸ் ஆகட்டும். இங்க பாருங்க, ஸோ மிக்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இது முடிச்சதும் காமிக்கிறேன். ஓகேங்க, பாருங்க, இப்படி ஒரு ஷைனியான மாவு வந்திருக்கு. எக் போடாமலே நல்லா வந்திருக்கு. இனி நாம் கையால் தான் செய்யணும். பட் நான் எவ்வளோ தூரத்துக்கு மிஷினால் செய்ய முடியுமோ அவ்வளோத்துக்கு ட்ரை பண்ண போகிறேன் மிஷினால். நல்லா வந்திருக்கு. ஓகே. ஸோ நல்லா வந்திருக்கு. ஈஸியாக இருக்குது. ஏன்னா மெயின் மேட்ரு வந்து மிஷினாலே செய்கிறதுனால ஈஸியாக இருக்குது. ஓகே, 41 பீசஸ் ஆல்ரெடி உள்ளே வச்சுட்டேன். மிச்ச மாவில் இன்னும் செய்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ சின்னதாக நீங்கள் உருண்டை பிடிக்கீங்களோ அவ்வளோத்துக்கு சின்னதாக வரும்.
என்ன பாருங்க, இவ்வளோ மா மிச்சம் இருக்குது. நான் வனிலா சுகர் போட்டனால அந்த வனில் ஃப்ளேவரோட வரும். பிடிக்காதவங்க அதை போட தேவையில்லை. யோசிக்கலாம், என்னடா இது கொஞ்ச நாளாக இது வருதுன்னு. கிறிஸ்மஸ் சீசன்னாலே எங்கள் வீட்டில் இப்படி தான் பிஸ்கெட்டு, கிறிஸ்மஸ் குக்கீஸ் எல்லாம் செய்வோம். ஸோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு. ஏன்னா ஈஸியான முறையானது தான் செய்கிறேன் நான், கஷ்டமானது ஒன்றுமே செய்யலை, ஈஸியானது தான் செய்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நியூட்டெல்லாக்கு பதிலாக வேறு எதுவும் எடுக்கலாம். வேறு எந்த க்ரீமும் இருக்குது தானே, வந்து க்ரீம் எல்லாம் இருக்குது தானே, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வரும். நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் டைம் வந்து ஈஸியான டிசர்ட் ஒன்று காமிக்கிறேன். சரியா? கிறிஸ்மஸுக்கு சரியா வருது பார்த்தீங்களா? 41, 41, 52 பீசஸ் வந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு கணக்காக வருது. இதை அப்படியே வச்சு பேக் ஆகட்டும். பேக்கிங் ஆகிற டைம் இங்கே பாருங்கள், பேக் ஆகிக்கிட்டு இருக்கு உள்ள, தெரியுதான்னு தெரியல. ஸோ உள்ள பேக் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். அது எப்போ தெரியும் நான் பேக் ஆகி முடிஞ்சிச்சுன்னு, அது வெடிச்சு வரும். மாலை பிரிஞ்சிச்சு, வெடிச்சு வரும். அந்த வெடிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். நான் அதை காமிக்க விஷயம் வந்து பகிர்ந்து கொள்ளணும். என்னென்னா கொரோனா வந்து எல்லாரையும் எவ்வளோ பேர் தாக்கின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை விட ஒரு இன்னொரு கொடூரமான வைரஸ் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க. எங்கே போகிறனாலும் லைட்டாக கோல்டாக இருந்தாலும் மாஸ்க்கை போட்டுட்டு போங்க, மற்றவங்களுக்கு தொட்டாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கோவிட்டே வந்து ஒரு பெரிய இதாக இருந்துச்சு எங்களுக்கு எல்லாருக்குமே. நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு வைரஸ் தான் இனி வரப்போகிறோம், அதை விட கொடூரமான ஒரு வைரஸ் வரப்போகுது. ஸோ எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க, அதையும் சொல்லிக்கொண்டு. ஸோ இங்கே பாருங்க, இப்படி வெடிச்சு வந்துருச்சு, தெரியுதா? இது இன்னும் வரும். வெடிச்சு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேலை பார்த்தீங்க தானே, 10 மினிட்ஸ் கூட ஆகாது. ஸோ அந்த வேலை தான். அவ்வளோத்தையும் செய்துட்டு பவுடர் சுகரை மேலே போட்டுட்டு ஆற விட்டோம்னா அவ்வளோதான் வேலை. ஸோ முடிச்சுட்டு காணொளி தொடர்றேன். ஒரு 10 மினிட்ஸில் பாருங்கள் எவ்வளோ அழகான குக்கீஸ் ரெடி பண்ணிட்டோன்னு. இதுக்கு மேலே நீ பவுடர் சுகர் போட்டுட்டு கூல் பண்ண விடுவோம். இப்படி வெடித்து வரும். ஒன்று டேஸ்ட்டுக்கு எடுத்து கொடுத்தேன் பாருங்கள், இப்படி சாஃப்டாக இருக்கும். அது இறுக்கமாகும் பாருங்கள். பவுடர் சுகரை போடுவோம். சூடாக இருக்குது, கரைஞ்சிரும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் பார்க்க அந்த ஒயிட்டாக.
ஸோ உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்கணும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இவ்வளோ தான் வேலை.
உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களை திரு, பாய்.